எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கூண்டு வச்சு கிளிமீன் பிடிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இதுவரை pamban பாலத்துலேருந்து தூண்டில் போட்டு கிளி மீன்களை தூக்கி நம்ம பார்த்துருக்கோம். மொத்தம் அஞ்சு பேரோட கூட்டு முயற்சியால் இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க. பாருங்க, ஒரு அண்ணன் துடுப்பு வச்சுட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு அண்ணன் தூக்க போகிற தூ கூண்டை கலெக்ட் பண்ணுறதுக்காக ரொம்ப கரெக்டான வெயிட்டிங்கில் இருக்கார். இன்னொரு அண்ணன் அதுக்கான இரைகளை வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராசஸ் எப்போ நடக்கும்னா, ஏற்கனவே வந்து கூண்டுக்குள்ளே இரையை வச்சு ஒரு இடத்துல மீன்கள் இருக்கிற இடமா பார்த்து தூக்கி போட்டு போயிடுவாங்க. அதை திரும்ப இந்த வாட்டர் கிளாஸ் எடுத்துகிட்டு வந்து அந்த கூண்டுகளில் மீன் ஏறி இருக்கான்னு இந்த ரெண்டு பேர் குதிச்சாங்க பாருங்க. அவங்க செக் பண்ணுவாங்க. இந்த கூண்டை தூக்கிட்டு இருக்காங்க சூப்பராக. ஆமாம், இது ஒரு பயங்கரமான கூட்டு முயற்சி தாங்க இது. அண்ணன் ஒரு ஆளை தூக்கிட்டாருங்க கூண்டை மேலே. கூண்டில் மீன் துள்ளுறதை கவனிங்களேன். அண்ணன் அதை ஒரு ட்ரப்ஸில் நேக்கா தூக்கி வச்சுட்டாருங்க. எப்படின்னா, ஏற்கனவே கூண்டு வந்து முடிச்சு போட்டு இருக்கும். அந்த முடிச்சிருக்கிற பக்கம் அந்த ட்ரப்ஸு மேலே வச்சுட்டாரு. அந்த முடிச்சு அவிழ்த்த உடனே மொத்தமாக இருக்கிற எல்லா துள்ளிக்கிட்டு இருக்க மீன்கள் எல்லாமே அந்த ட்ரப்ஸுக்குள்ளே போயிருங்க. அதாவது ட்ரப்ஸுக்குள்ளே போயிருந்தா ட்ரப்ஸுக்குள்ளே அண்ணன் மொத்தமாக தட்டிட்டு திரும்ப அந்த கூண்டை வெளியே எடுத்துருவார். அதுதான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு ப்ராசஸ் பாருங்க. இன்னொரு அண்ணன் இன்னொரு கூண்டை தேடிக்கிட்டு இருக்காருங்க. அந்த அண்ணனுமே, அந்த கூண்டை தூக்கி கொடுத்த அண்ணனுமே அடுத்த மீன்களை கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. அண்ணன் இறை ரெடி பண்ணிட்டாரு. அந்த இறை ரெடி பண்ணுற அண்ணன் வந்து இறை ரெடி பண்ணிட்டாரு. இந்த கூண்டை அவர் எடுத்த உடனேயே அவர் சேகரித்து வச்சிருக்க இறைய இந்த கூண்டுக்குள்ளே வச்சு திரும்ப கூண்டை வந்து தூக்கி போட்டுருவாங்க. இப்படி தாங்க அஞ்சு பேர் அஞ்சு பேராக வந்து இந்த வள்ளத்தில் வந்து கூண்டை வச்சு மீன் பிடிக்கிறாங்க. இது எல்லாமே அதிகபட்சம் கிளி மீன்கள் தான் மாட்டிருக்கு பாருங்க. கிளி மீன்களுக்கு இரையா கூண்டில் வச்சு கூனிகள் தாங்க போடப்படுது. அதிகபட்சம் கிளி மீன்களுக்கு தூண்டில் வீசும்போதும் கூனி வச்சு தான் இறை வீசுவாங்க. ஏன்னா கூனியை வெடுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வேகத்துக்கு தான் கிளி மீன் சீக்கிரம் மாட்டும். அது மாதிரி தான் கூண்டும். ஏற்கனவே கூண்டு போட்டு எடுத்த மீன்களை சேகரிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த ரவுண்டுக்கு அந்த இறைய வச்சு கூண்டுக்குள்ள கூண்டை திரும்ப வந்துட்டு கூண்டையும் சும்மாலாம் தூக்கி போட்டுற மாட்டாங்க. அந்த அண்ணன் எங்கே மீன்கள் இருக்கோ அந்த இடத்த தேடி போய் தான் கூண்டை பிளேஸ் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ இந்த பிளேஸ் பண்ணுற கூண்டை இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சோ, ஒரு நாலு மணி நேரம் கழிச்சோ அஞ்சு மணி நேரம் கழிச்சோ திரும்ப வந்து எடுப்பாங்க. இதுதாங்க அந்த ப்ராசஸ்.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Peppy fishing dot com.